அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். இன்றைய நமது சிந்தனையின் பார்வையில் திருவருட்பா உரைநடை பகுதி திருநெறி குறிப்புகள் உபதேசங்கள், பக்கம் 663. சமய மத சன்மார்க்கமும் சுத்த சன்மார்க்கமும். சர்வசித்தி சமய சன்மார்க்கம் மத சன்மார்க்கம் ஆகிய இவற்றிற்குள் அடங்கிய சன்மார்க்கம் அனந்தம். அதில் சமய சன்மார்க்கம் 36, அதை விரிக்க 6 கோடியாம். இது போலவே மதத்திலும் 36. மேற்குறித்த சமயம் மதங்களிலும் ஏமசித்தி தேகசித்தி முதலியவை உண்டு. அவை சமய மதங்களில் சொல்லுகின்ற கர்த்தா மூர்த்திகள் ஈஸ்வரன் பிரம்மம் சிவம் முதலிய தத்துவங்களின் கால பிரமாண பரியந்தம் இருப்பதே ஒழிய அதற்கு மேல் ஈரா. சமய மதங்களிலும் சமரசம் உண்டு. வேதாந்த சித்தாந்த சமரசம், யோகாந்த கலாந்த சமரசம், போதாந்த நாதாந்த சமரசம். இதற்கு அதீதம் ஷடாந்த சமரசம், இதற்கு அதீதம் சன்மார்க்க சமரசம், இதற்கு அதீதம் சுத்த சமரசம். ஆதலால் சுத்த சமரசத்தில் சன்மார்க்கத்தை சேர்க்க சுத்த சமரச சன்மார்க்கமாம். இவை பூர்வோத்திர நியாயப்படி கடைத்தலை பூட்டாக சமரச சுத்த சன்மார்க்கமென மருவின. ஆன்மாவுக்கு அந்நிய அருள் எப்படியோ அதை போலவே சுத்த சன்மார்க்கத்துக்கு அந்நியமாக இருப்பது சர்வசித்தியாம். சுத்த சன்மார்க்கத்திற்கு படி 3. சடாந்தங்களின் பொதுவாகிய சடாந்த சன்மார்க்கம் 1, சமரச சன்மார்க்கம் 1, சுத்த சன்மார்க்கம் 1 ஆக 3. ஆதலால் சுத்த சன்மார்க்கத்திற்கு படிகள் 3. சிற்சபை 1, பொற்சபை 1, சுத்த ஞான சபை 1 ஆக 3. இவைகள் மூன்றும் தான் படிகளாக இருக்கும். சுத்த தேகத்தையுடைய அனுபவத்தை விரித்தால் விசேஷமா. சுத்த சன்மார்க்கம் விளங்கும் காலத்தில் எல்லாம் ஆண்டவர் வெளிப்படையாக தெரிவிப்பார். திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.